மகளாகவோ அல்லது தர்மவர்மாங்கிற சோழ மன்னவனுடைய வம்சத்தில் பிறந்த நந்த சோழன் அப்படிங்கிறவருடைய மகளாகத்தான் கமலவல்லி நாச்சியார் பிறந்தாள். தாமரப்பூவில் தோன்றினபடியால் கமலவல்லின்னு பெயரிட்டான். அந்த பெண் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்து அழகிய மணவாளனாக நம்பெருமாளையே திருக்கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேணும்னு ஆசைப்பட்டு திருக்கல்யாணம் நடக்கிறது. நந்த சோழன் நிறைய ஸ்திரீதனத்தோட பிராட்டியை ஸ்ரீரங்கத்துக்கு அனுப்பி வைக்க அவள் திருமணத்தூண்களுக்குள்ளே புகுந்தாள். அங்கேயே மறைந்தாள்னு சரித்திரம். அவள்தான் உறையூர் நாச்சியார் கமலவல்லி தாயார். இன்று நாம் அனுபவிப்பது, சேவிக்கப் போவது உறையூர் நாச்சியார் சேர்த்தி. சுமார் 11 மணி அளவில் கோயில் வாசலுக்கு வந்து விடுகிறார். அந்த சமயத்திலேயே பல்லாக்குக்கு மேலே போட்டப்பட்டிருக்கிற பல்லாங்கை கழட்டி விடுவார்கள். அப்புறம் அந்த பல்லக்கோடையே புறப்பட்டு சேர்த்தி மண்டபத்துக்கு எழுந்தருளுகிறார். சேர்த்தி மண்டபத்தை அடைகிறார். இவர் அடைந்த பிற்பாடு தாயார் தன்னுடைய ஆச்சரியமான தோளிக்கினியானில் சேர்த்தி மண்டபத்தை அடைகிறார். திருவாராதனம், தளிகை ஆகிய அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். மதியம் 1:30, 2 மணி அளவில் தாயாருக்கும் பெருமாளுக்கும் சேர்த்தி நடக்கும். அதுக்கப்புறம் இரவு 10, 11, 12 மணி வரை சேர்த்தியில் சேவிக்கலாம்.
வாங்க, வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
போட்டோ அப்புறம் எடுத்துக்கலாம்க்கா. போட்டோ அப்புறம் எடுத்துக்கலாம்க்கா, வாக்கா. வாங்க, வாங்க.